kptv இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும். இது பூரா என் kptv மெம்பர்ஸ்க்காக. இந்த எல்லா சேவையும் இன்னைக்கு சென்னையில இருக்கிற பத்மா பண்றாங்க. அவங்க எல்லாருக்கும் கூட இது நம்மளுடைய பத்மா கிருஷ்ணாவுடைய தாசி பத்மா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அநியாயம் பாருங்க. என் கூட விருந்தாவன் வரேன்னு சொல்லிட்டு என் மடியில உட்காந்துக்கிட்டு வராங்க மேடம். ம், சூடி கொடுத்த சுடற்கொடி.
அது ஒரு குடுப்பினை தானே. ஆமா.
வாங்க.
Thank you so much ma'am.
kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ தான் வந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டு வந்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் விருந்தாவன் போகிறோன்னு சொல்லி. ஆக்சுவலாக ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய குரூப் கூப்பிட்டு போகிறது தான். ஆனால் இந்த தடவை வந்து ரொம்ப ரொம்ப லிமிட்டட். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வேல்குடி அண்ணா வேறு நிறைய பேரை கிட்டத்தட்ட வந்து அவர் மூவாயிரம் பேருக்கு மேலே அவர் துவாரகா டூரும் பஞ்ச துவாரகா அதுக்கப்புறம் அயோத்தியா எல்லாம் கூட்டிகிட்டு போகிறாருங்கிறதுனால நிறைய பேர் அங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ என் கூட இந்த தடவை நம்ம kptv மூலியமாக ஃப்ரெண்டான உமா அவர்கள், அதுக்கப்புறம் உமா அவங்களுடைய சிஸ்டர், அப்புறம் இன்னொருத்தங்க புஷ்பவல்லின்னு சொல்லி அவங்க மூணு பேர். kptv கோமதின்னு ஒருத்தங்க எனக்கு ஃப்ரெண்டானாங்க. ஸோ அந்த கோமதிமா, அப்புறம் என்னுடைய ரிலேஷன் என்னுடைய சிஸ்டர் ஜெயந்தி. ஸோ இவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நாங்கள் வந்து விருந்தாவனம் போனோம். நான் வந்து முதல்லயே ஒரு மூணு நாள் சீக்கிரம் போயிட்டேன். ஏன்னா எல்லாரும் வந்துட்டா எனக்கு ஒரு ஏகாந்தமாக எனக்கு வந்து என் கிருஷ்ணனோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக நேற்று வந்து எங்கள் வீட்டில் பௌர்ணமி பூஜை, இந்த கார்த்திகை தீபத்துக்காக பௌர்ணமி பூஜை நடந்தது. அதில் எல்லாரும் கலந்துக்கும் போது ஒரு இஸ்கான்லேருந்து ஒரு டிவோட்டி வந்திருந்தார். அவர் தான் எங்களுக்கு வந்து பிரசாதம்லாம் பண்ணி கொண்டு வருவார். இப்போ அவர் சொன்னார், அது ஏன் உங்களுக்கு வந்து ஏகாந்தமாக தனியாக வந்து உங்களுக்கு சாமி கும்பிட பிடிக்குது, இஸ்கான் அவ்வளோ தூரம் எல்லாரும் வந்து விருந்தாவனம் போனால் எல்லோரும் கலந்து தானே இருக்கணும், கூட்டத்தோடு தானே இருக்கணும், நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் தனியாக கும்பிடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், என்னன்னு தெரியல பிரபு, நான் வந்து அங்கே போகும்போது ஒரு ஒரு நாளைக்கு வந்து மினிமம் தனுஷ் அவங்கெல்லாம் வந்து அவங்களும் வந்திருந்தாங்க. தனுஷ் தனுஷ் கூட வந்து ஸ்ரீகாந்த் பிரபு, அப்புறம் வந்து ரங்க பிரபு, இவங்கெல்லாம் வந்து நாங்கள் பிரபு பிரபு தான் கூப்பிடுவோம். ஸோ எல்லோரும் அவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேலே வந்திருந்தாங்க. அதில் வந்து ஸ்ரீனிவாஸ் பிரபு ஒருத்தர் புதுசாக வந்து ஜாயின் பண்ணார். அப்புறம் சன் டிவிலேருந்து யாரோ சில ரெண்டு மூணு பேர் அவரெல்லாம் யாரெல்லாம் அந்த சிங்கப்பெண்ணில் வந்து தனுஷ் கூட ஒர்க் பண்ணுறாங்களோ அதில் சில பேர்லாம் வந்திருந்தாங்க. இந்த திருக்கச்சி நம்பி ம் இது எங்க ரங்கானா, நான் உருட்டேனே. ஆ நாதமுனிகள், ஹரே கிருஷ்ணா. ஓ ஆ சூப்பர். ஸோ அவங்க ஒரு காரு, ரெண்டு மூணு காரு, நாங்கள் ஒரு கார், அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு என்னென்னா, காத்தாலேருந்து ராத்திரிக்குள்ளே ஏழு எட்டு கோயில் நிறுத்தி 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 கோயில் கோயிலாக, இன்ஃபேக்ட் அது எல்லாமே நான் போன கோயில் தான். அப்படி போகிறத விட ஏதாவது ஒரு கோயிலில் உட்காந்து ரொம்ப நேரம் அப்படியே ஜபம் பண்ணிகிட்டே, ஹரே கிருஷ்ணா அந்த அந்த மணியை வந்து ஜபம் பண்ணிக்கிட்டே அப்படியே அந்த கிருஷ்ணரையே பார்த்துக்கிட்டு சைலண்ட்டாக இருக்கிறது என்னன்னு தெரில. I enjoy that, I really enjoy that. அந்த ஃபீலிங்கை எப்படி மற்றவங்களுக்கு வந்து உணர வைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
Uh, yeah, all my friends, my sincere advice and request, please don't miss the opportunity of uh, visiting Vrindavan with the company of Papima. Else, you know, you will not, no, no, you will not know the importance of each and every place.
ஐயோ, மாட்டீங்க.
You know, we, we, we can just visualize. When Madam says, we can just visualize uh, what is happening, which place is that. So uh, that's entirely, that experience is different. No, getting to know the things about the place, seeing is different from blindly going and see.
இன்னைக்கு ராதா மதன் மோகன் எப்படி இருந்ததுப்பா?
Ah, Radha, wherever we went, actually, really we were uh, the privileged persons to see. We are blessed to see the uh, darshan so easily and with all due respects to the pandits there and also to the madam. Just like that, nobody does. So madam has got the devotion and commitment towards, uh, towards uh, what you call the devotion towards the divine power. So
கூட்டம், இந்த கூட்டத்தில் உங்களால சமாளிக்க முடிஞ்சுதா?
கஷ்டமாவே தோணல, டு பி ஃப்ராங்க். கூட்டம் இருந்தது, பட் எங்களுக்கு என்னமோ அது கஷ்டமா ஒரு எந்து wherever we go we felt some ஒரு எந்துவாக தான் போனோமே தவிர கஷ்டமா எங்கேயுமே தெரியல, தள்ளிண்டே போயிடுது.
ஏதோ ஒரு பவர் தள்ளிண்டே போயிடுது இல்ல?
ஆக்சுவலி கஷ்டமாவே தோணல.
ஸோ நான் மூணு நாள் சீக்கிரமே போயிட்டேன். போயிட்டு அங்கே டேர்கதம் அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துல தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கிருஷ்ணர் வந்து எல்லா பசுமாட்டுக்கும் பேர் வச்சுருப்பார். காதம்பரி, இது வந்து ஒவ்வொரு பசுமாட்டுக்குமே ஒரு பேர் இருக்கும். அந்த பசுமாட்டெல்லாம் அவர் பேர் சொல்லி தான் கூப்பிடுவார். அவர் ஃப்ளூட் வாசித்த உடனே எல்லாமே அவர்கிட்ட வந்து ஓடி வந்துடும். அங்கே தான் ஒரு கோஸ்வாமியும், அதாவது ஆறு கோஸ்வாமியில் ஒரு கோஸ்வாமி அங்கேயே தான் இருந்து ரொம்ப நாள் வரைக்கும் வந்து பூஜை பண்ணார். அதனால தானே என்னமோ தெரியல, எப்போவுமே இங்கே ஒரு நல்ல ஆத்மா, ஒரு நல்ல ஒரு டிவோஷ்னல் பர்சன் ஒரு இடத்துல இருந்து பல நாள் ஜபம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடத்துக்கு போகும்போதே நமக்கு உணர்வு தெரியும். அதாவது வள்ளலாருடைய இடத்துக்கு போனோன்னா அவர் நிறைய அங்கே ப்ரே பண்ணதுனால அந்த இடத்துக்கு வந்து ஒரு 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 நமக்கு ஒரு ஃபீல் வரும். அதே மாதிரி போதேந்திர மடம், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய போதேந்திர மடம், அவர் வந்து அங்கே ராமநாமம் அவர் வந்து தொடர்ந்து ஜபிச்சுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ சில இடங்கள்ல வந்து அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இங்கே கோஸ்வாமி நிறைய ப்ரே பண்ணதுனால இங்கேயும் வைப்ரேஷன் ரொம்ப அதிகம். இங்கே பிரசாதமாக வந்து கீர் தான் கொடுப்பாங்க. ஏன்னா ராதாராணியே வந்து அங்கே பாயசம் பண்ணி கொடுத்ததா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அன்றைக்கி போன உடனே அன்றைக்கும் வந்து அங்கே நிறைய கீர் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஒரு பாபா இருந்தார். இன்ஃபேக்ட் அவங்க வந்து தீபாவளிக்காக நிறைய லைட்ஸ், மிர்ச்சி லைட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து இன்ஃபேக்ட் போன தடவைலாம் நாங்கள் போகும்போது அந்த மரத்தெல்லாம் தொட முடியும். ஏன்னா அந்த மரத்தோட கிளையெல்லாம் அப்படியே தரையை ஒட்டி வரும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஈஸியாக ஏறணுங்கிறதுக்காக அந்த மண் பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய பேர் தொட்டு தொட்டு அந்த மரத்தோட கிளையெல்லாம் வந்து உடைக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ வேலி போட்டுட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா நான் போய் அந்த மரத்துக்கடியில் உட்காந்துருப்பேன். ஸோ அது இருக்கலை. அதே மாதிரி அங்கே வந்து எனக்கு கொஞ்சம் உள்ள இன்னொரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு பாபா, என்னன்னு தெரியல, போன ஜென்மத்தில் எனக்கும் அவருக்கும் ஏதாவது ஒரு உறவு கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஹைட், அந்த வீட்டோடைய ஹைட் பார்த்திங்கன்னா இவ்வளோ தாங்க இருக்கும். அவர் குனிஞ்சு தான் உள்ளே போக முடியும், உட்கார முடியும், அப்படியே கால் மடித்து தான் அவரால் படுத்துக்க முடியும். வெளியே வந்து அந்த இடத்த யாரோ அவர் கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல நீ தங்கிக்கோன்னு. ஸோ அங்கே இருக்கிற ச சிமெண்ட்டு பெரிய பெரிய ஷீட்டெல்லாம் வச்சு அவர் ஒரு சின்ன மினிமம் ஹைட்டில் வந்து அதை வீடு மாதிரி பண்ணி தினம் காத்தால நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த குளிரில் குளித்து அதில் ஏதோ ஒரு சமையலை பண்ணி அவர் வந்து நம்ம கொனார்க்கில் இருக்கக்கூடிய அந்த ஜெகநாத் சுவாமியை வந்து அவர் அங்கே வச்சு கும்பிடுறாரு, ஒரு சாலிகிராமம் வச்சு. ஸோ அவரை பற்றி எனக்கு வந்து நம்ம ஜெகதீஷ் பிரபு அவர் தான் எங்கள் டூருடைய லீடர். இன்ஃபேக்ட் விருந்தாவனத்துக்கு நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு சத்சங் குரூப் அது யாராக இருந்தாலும் சரி, அங்கே விருந்தாவன் போகிறாங்கன்னா ஜெகதீஷ் பிரபுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் தான் அவங்க எல்லாருக்குமே ரூமு, பிரசாதம், காரு எல்லாமே அரேஞ்ச் பண்ணக்கூடியவர். அப்போ முதல்லலாம் அவர் எங்கள் கூட வருவார். இப்போ எங்களுக்கே எல்லா இடமும் தெரிஞ்சதுனால அவர் எங்கள் கூட ரொம்ப வரதில்லை. ஸோ அப்போ அவர் தான் எனக்கு இவர் அறிமுகப்படுத்தினார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் எனக்கு அவருக்கு கைங்கரியம் பண்ண முடிஞ்சது. என்னமோ நான் அவரை என் ஃபாதராக எடுத்துக்கிட்டு அவருக்கு ஒரு மருத்துவ செலவு, அவருக்கு ஏதாவது ஒன்றுனா கூட நான் வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தேன். கீர்த்தனாவுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாத போது நான் ஒரு தடவை அவர்கிட்ட தான் சொன்னேன், பாபா என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னோடனே அவர் மெதுவாக உட்காந்து அந்த ஜெகநாத்துடைய அந்த அந்த குட்டி அந்த சாலிகிராமத்துக்கிட்ட மேம் மேரே பேட்டிக்கா பேட்டிக்கா ஷாதி நை ஹுவா அப்படின்னு சொல்லி கர்தோனா கர்தோனா ஷாதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். மெட்ராஸ் வந்து இறங்கினோடனே அவளுக்கு கல்யாணம் வந்து நிச்சயமாயிடுச்சு. ஸோ இந்த தடவை வந்து ரிதிகா கேட்கணும்னு நினச்சா கிட்டத்தட்ட அவரை வந்து வைகுண்டம் போய் பல நாட்கள் ஆச்சு, ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் அவரை நினச்சி அங்கேயே உட்காந்துருந்தேன். அந்த மரத்துக்கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன். ஸோ ஒரு நல்ல ஆத்மா ஓட பழகக்கூடிய, அவருடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் மூணு நாள்லெல்லாம் இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஸோ அதில் வந்து உமா அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப என் மேலே அன்பு. என்ன நான் செஞ்சேன் இந்த கேபி டிவிலன்னு தெரியல, என் மேலே ஒவ்வொருத்தரும் இவ்வளோ அன்பாக இருக்கீங்க.
Ma'am, this is something that I never expected. எல்லாருக்கும் சந்தோஷம் வந்து மனசுல இருக்கும். எனக்கு என்னோட சோலே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட ஆத்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது சொல்றதுக்கு வேர்ட்ஸ் கிடையாது. இங்க பாக்க பார்க்கும்போது என்ன ஒரு பிரமிப்பு. இந்த இடத்துலதான் அவர் நர்த்தனம் பண்ணியிருக்காரு, இந்த இடத்துலதான் கிராஸ் பண்ணி வந்திருக்காங்க. அந்த ஒரு யமுனாவோட மதர்லி அந்த ஃபீல்ல அவங்க அவங்க மேல அவங்க மடியில இருக்கிற மாதிரி எனக்கு உணர்வு. This is something really extraordinary, and ma'am, I should say that without you this is not possible.
Hare Krishna.
I'm happy about it, and இது எல்லா வருஷமும் வரணும்னு ஆசைப்படுறேன்.
ஸோ அதுவே நான் செஞ்ச பாக்கியம் நான் வந்து நினைக்கிறேன். புஷ்பவல்லிமா அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு பேங்க்லலாம் வேலை பார்த்துட்டு இப்போ ரிட்டையர் ஆகி, அவங்க வந்து ரொம்ப ஜாலி டைப், ரொம்ப கலகலப்பு, ஒரே கலாட்டா தான், ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ எல்லோரும் நாங்கள்லாம் ஒரே காரில் போனோம். என் சிஸ்டர் ஜெயந்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவள் எங்கேயுமே போகலை. அவள் எப்போ பார்த்தாலும் அவளுக்கு வந்து அவள் பேர பிள்ளைங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறா. அவள் மருமக மேலே அவளுக்கு ரொம்ப பெருமை. என் மருமக அவ்வளோ நல்லவ, இப்படி பார்த்துக்குவா அப்படி பார்த்துக்குவான்னு சொல்லி மருமகளையும் மகனையும் வந்து புகழ்ந்துக்கிட்டே வந்தாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு மருமகள் மகன் எல்லாம் வந்து தன் தாயை நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நீ கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் குட்டி குட்டியாக அந்த பேர பசங்களுக்காக போய் ஃப்ராக்கு வாங்குறதும் பேண்ட் வாங்குறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி தான் கோமதியும், அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு டைம் அவங்க வந்து மொத மொத வந்து ஊர் விட்டு ஊர் வராங்க. அவங்க கணவர் தான் எங்கேயாவது கூப்பிட்டு போயிருந்தால் கூப்பிட்டு போயிருக்கலாமே தவிர இவ்வளோ தூரம்லாம் அவங்க வந்து பயணம் பண்ணி வந்ததே இல்லை. இவங்கெல்லாம் வந்து ஒன்றுமே உலகம் தெரியாதவங்க. ஸோ அந்த ரெண்டு பேரும் என் கூட வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நிறைய இடத்துக்கு போனோம், ஒன்றா சாப்பிட்டோம், ஒரே கலாட்டா. அப்புறம் மதுராவுக்கும் பாங்கே பிஹாரி மட்டும் நான் போகலை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே நான் மதுரா போனால் கார்லேயே தான் வெயிட் பண்ணுவேன், இல்லைன்னா நான் ஹோட்டல்லேயே இருந்துருவேன். ஏன்னா மதுராவில் வந்து ரொம்ப நேரம் க்யூவில் நிற்கணும், கூட்டம் ரொம்ப கூட்டம். ஸோ அந்த கூட்டத்தில் கொஞ்சம் நம்ம மிஸ் ஆனால் கூட கழுத்தில் இருக்க செயின் எடுத்துருவாங்க, ஆசிட் வச்சு செயினை கட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் வந்து அந்த கூட்டத்தில் நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நெரிசலை வந்து கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி பாங்கே பிஹாரியும் அப்பப்பப்பப்பா பாங்கே பிஹாரி மாதிரி ஒரு கூட்டம் வந்து நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஜெகநாத் புரியில் ஒரு தேர் இழுக்கிறாங்கன்னா எப்படி இருக்குமோ கூட்டம், அப்படி இருக்கும் கூட்டம் பாங்கே பிஹாரியில். அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் கேட்கவே வேண்டாம். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் வரல, நான் வந்து இந்த யமுனா காட்லேயே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் யமுனாலேயே, யமுனா தாஸ் வந்து அவர் எனக்கு ஒரு குட்டி பிரதரு. ஸோ அவர் கூட உட்காந்து நான் பாட்டுக்கு எல்லாருக்கும் சப்பாத்தி பண்ணி வரக்கூடிய அந்த அங்கே வரக்கூடிய சன்னியாசிகள் எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறத ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
आज दिवाली कार्तिक मास धाम वृंदावन में श्री माँ kutty padmini माता जी, इनके सभी चेन्नई निवासी सभी वैष्णव भक्तों की तरफ से kutty padmini माता जी सबके लिए दीपदान की सेवा, सबके परिवार में मंगल हो ऐसी ये कामना श्री ठाकुर जी से करती है। सब भगवान का भजन करें, सब पे कृपा हो, राधा रानी सब पे मंगल करें। kutty padmini माता जी के सभी वैष्णव परकर समाज से यमुना महारानी को दीपदान की सेवा। राधा रानी सब पे कृपा करें, सब पे दया करें। यमुना महारानी को बहुत बहुत श्री राधा रानी की।
அதே மாதிரி மெட்ராஸில் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களோட வந்த பத்மா, அவங்க நாங்கள் ஒரு தடவை பெரிய டூர் கூப்பிட்டு போனோம் இல்லையா, அதில் அவங்க வந்து ஆக்சுவலாக ஜிஹெச்சில் ஃபிசியோதெரபிஸ்ட்டாக இருக்காங்க. அவங்க எங்கள் கூட வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ரெகுலராக, அதாவது ஒரு தடவை நம்ம ஒரு குரூப்பை கூட்டிகிட்டு போகிறோம், ஆனால் திரும்பி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டச் விட்டு போய்டும். ஆனால் பத்மா மட்டும் விடவே இல்லை, தொடர்ந்து எனக்கு எதாவது மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பாங்க, அப்புறம் என்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப கிருஷ்ணரை பற்றி நானும் அவங்களும் ஷேர் பண்ணுவோம். சில சமயம் அவங்க அழுவாங்க, சில சமயம் நான் அழுவேன். அதில் எங்களுக்கு ஒரு ஆறுதல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க இந்த தடவை வந்து நிறைய கொடை வாங்கியிருந்தாங்க. அந்த கொடையெல்லாம் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
என் கூட வந்த எல்லாருமே இங்க சேவை பண்றாங்க. இது உமா, எல்லாருக்கும் பாயசம் ஊத்துறாங்க. இது கோமதி, எல்லாருக்கும் ஜிலேபி கொடுக்குறாங்க. இந்த எல்லா சேவையும் இன்னைக்கு சென்னையில இருக்கிற பத்மா பண்றாங்க. அவங்க பேர் வந்து ரோஜா, அவங்களும் எங்க டீம்ல வந்திருக்காங்க. இவங்க வந்து புஷ்பலட்சுமி. எல்லாருக்கும் கூட இது நம்மளுடைய பத்மா, கிருஷ்ணாவுடைய தாசி பத்மா
जाइए जाइए, आपको मिल जाएगा, माँ के पास आएगा। आप व्हाट्सएप नंबर दे देना, मैं भेज दूंगा।
सब हमारे लोग को भी लेना।
अच्छा वीडियो बनना चाहिए।
நானும் இந்த தடவை வந்து எல்லாருக்கும் எப்போவுமே வந்து நான் ஒரு புடவை, ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு பணம், யூஸ்வலாக இதை தான் வந்து அங்கே இருக்கிற நிறைய பேர் கொடுப்பேன். அப்புறம் கண்ணாடி சேவை பண்ணுவோம், கண்ணுக்கு கண்ணாடி டெஸ்ட் பண்ணி. ஆனால் இந்த தடவை நான் வந்து எல்லாருக்குமே வந்து டிஃபன் பாக்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ that அவங்க வந்து சாப்பாடை கொஞ்சம் சேமித்து வச்சுக்கலாம். காத்தால ஒரு இடத்துல வந்து இப்போ யமுனாதாசே எடுத்துக்கங்களேன், டெய்லி அவர் வந்து காத்தால வந்து எல்லாருக்கும் டீ தராரு, அப்புறம் ரொட்டி தராரு, மத்தியானத்தில் வந்து கிச்சடி கொடுக்குறாரு, சாயங்காலம் ரஸ்க் பிஸ்கெட் டீ கொடுக்குறாரு, மறுபடியும் ராத்திரி வந்து எல்லாருக்கும் சப்பாத்தி தால்லாம் கொடுக்குறாரு. ஸோ அவங்க அதில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு போனேன். எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா அந்த லேடிஸ் எல்லாம். பா ஒவ்வொருத்தரும் என்னை வந்து தலையில் கை வச்சு கை வச்சு அவங்க ஆசீர்வாதம் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க பத்மா வாங்கின கொடையை வந்து நான் யமுனா தாஸ் கிட்ட கொடுத்து தான் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்னாங்க. அங்கே கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து யமுனா நதியில் வந்து எல்லாருக்காகவும் வந்து அதில் வந்து விளக்கு விட்டோம், நிறைய விளக்கு. ஏன்னா தீபாவளி டைமில் போய் யமுனா நதியில் நம்ம யாரை நினச்சி விளக்கு விட்டாலும் அவங்களுடைய இந்த ஆத்மா வந்து ஒரு நற்கதி அடையுது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
கேபிடிவில இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும். இது பூரா என் kptv மெம்பர்ஸ்க்காக.
जय जय श्री।
हरि
தாமோதர ஆர்த்தி குரூப் எல்லாரும்
ओ श्यामा प्यारी कुंज बिहारी जय जय श्री हरि।
லோகத்துல எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்.
ओ श्यामा प्यारी कुंज बिहारी।
உயிரோடு இருக்கிறவங்களுக்கு விடலாமான்னா கண்டிப்பாக விடலாம், எந்த தப்பும் இல்லை. அது என்றைக்காவது ஒரு நாள் அந்த பகவானை போய் சேரும் அப்படிங்கிறது அதோடைய ஐதீகம். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எத்தனை பேர் எனக்கு ஞாபகம் இருந்ததோ, இல்லை ஞாபகம் இல்லாத பேராக இருந்தால் கூட எல்லாமே நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு kptv மெம்பர்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, எனக்கு எல்லார் பேரும் ஞாபகம் இருக்க வாய்ப்பில்லை. இப்போ தாமோதர ஆர்த்தின்னு எங்ககிட்ட ஒரு குரூப் இருக்குது, அகோபல யாத்ரான்னு எங்ககிட்ட ஒரு குரூப் இருக்குது, அப்புறம் வந்து ஆன்மீக சங்கமம்னு ஒரு குரூப் இருக்குது. என்னுடைய ஃபோனில் அவ்வளோ குரூப் இருக்குது. ஸோ அந்த குரூப்புடைய பேரை சொல்லி அதில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நற்கதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது நாளும் வந்து என்னுடைய சேவை இருக்குது. கார்த்திகை மாதம் முப்பது நாளும் வந்து டெய்லியே வந்து நாங்கள் பணம் கட்டியிருக்கோம். அங்கே வந்து இந்த யமுனையில் இந்த நதியில் இந்த விளக்கு விடுவாங்க. நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாலு தடவையாவது போய் நைட்டில் என் கையால் வந்து விளக்கு போட்டுட்டு வருவேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். அண்டு யமுனாதாசம் நிறைய விஷயங்கள், ஏன்னா ஒவ்வொரு தடவை போகும்போது இந்த விரஜ்வாசிகளுடைய கதைகள்னு இருக்குது. அதாவது ஒரு விரஜோடைய கதைகள் வந்து நமக்கு பாகவதத்தில் இருக்காது, இல்லை மற்ற புஸ்தகங்களில் கிடைக்காது. இந்த மாதிரி அங்கேயே வாழ்ந்தவங்க அவங்க வாய் வழியாக அவங்க பேரண்ட்ஸ் இருந்து கேட்டு அவங்க பேரண்ட்ஸ் இருந்து கேட்டு அப்படி வந்த கதைகள் தான் நிறைய கதை. ஸோ அது ஒவ்வொரு தடவையும் எனக்கு நிறைய குட்டி குட்டி கதைகள் அங்கே வந்து அவங்க மூலியமாக எனக்கு கிடைக்கும். அதெல்லாம் நான் ரொம்ப ஆசையாக வந்து கேட்டு ரசிப்பேன். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அப்புறம் கடைசி நாள் அன்னைக்கு உமா எனக்கு வந்து ஒரு புடவை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க என்கிட்ட அந்த புடவை கொடுத்து இதை நீங்கள் கட்டிக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே கோவம், ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே, எதுக்காக நீங்கள் இவ்வளோ காஸ்ட்லி புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வரீங்க, நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்கவே இல்லை. அவங்களுக்காக அவங்க கொடுத்த புடவையே ஃபால்ஸ் வைக்கல, ஒன்றும் இல்லை. ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து கட்டிக்கிட்டு எல்லாம் ஒன்றா வந்து கோயிலுக்கெல்லாம் போனோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிது. உமா வந்து ஒரு நல்ல இன்டீரியர் டிசைனர். இப்போ த்ரிஷா இருக்கிற வீட்டை கூட அவங்க தான் வந்து டிசைன் பண்ணாங்களாம். அவங்க சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் வந்து ரோஜா. அந்த ரோஜா பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலன்னு இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப பெருமாள் பக்தன். அவங்களுக்கு ஒரு வினோதமான ஒரு விருப்பம் இருக்குது. அதை கேட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்னன்னா, அடுத்த ஜென்மத்தில் அவங்க வந்து வரதராஜ பெருமாள் கோயிலில் பள்ளியாக பிறக்கணுமா, அந்த பள்ளியாக வந்து மேலே அவங்க வந்து அந்த அந்த கூரை மேலே இருக்கணுமா, டெய்லி வந்து பகவான் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கணுமா, அவர் சாப்பிட்டு அவருக்கு வைக்கிற பிரசாதத்தை அவங்க வந்து சாப்பிடணுமா, அவர் கூடயே அந்த கோயிலில் அவங்க இருக்கணுமா. நான் சொன்னேன், ஏங்க அதுக்கு வைகுண்டத்தில் போய் அவர் கூடயே இருக்கலாம்னு சொல்லி ஆசைப்படலாம் இல்லைங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, இல்லை இல்லை எனக்கு இப்படி தான் வேணும்னாங்க.
இப்படியெல்லாம் வினோதமாக கும்பிடுறாங்களேன்னு நினச்சி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனவே ஒவ்வொருத்தருடைய பக்தி, அந்த பக்தியை வந்து நம்ம ஆச்சரியப்படலாம், அந்த பக்தியை வந்து நம்ம பாராட்டலாம். அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வேண்டுதல். ஸோ எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் புஷ்பலீமா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அண்டு ஊருக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கேருந்து எனக்கு நிறைய ஊறுகாய் அமிச்சாங்க. ஹைதராபாத்லேருந்து குட்டி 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 குட்டியாக ஒரு ஏழு எட்டு பாட்டில். அதுக்கப்புறம் பூத்தரேக்கலுன்னு சொல்லி அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அந்த பேப்பர் டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கும் அந்த ஸ்வீட்டு. அந்த பூத்தரேக்கலு ஸ்வீட்டும் அமிச்சாங்க. நான் ஹைதராபாத் வரும்போது வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஹைதராபாத் போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு வரல. ஸோ நான் வந்து இறங்கினோடனே என் பசங்கள்லாம் வரதா இருந்தாங்க. So I just stayed back. And ஒவ்வொரு தடவையும் கிருஷ்ணா கிட்ட நான் வேண்டிக்கிறேன், கிருஷ்ணா மறுபடியும் மறுபடியும் இந்த மண்ணை வந்து மிதிக்கக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை எனக்கு கொடு, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் எனக்கு இது கிடைக்கணும். அண்டு கார்த்திகையில் போகாமல் கொஞ்சம் தள்ளி போகணுன்னு தான் ஆசை. ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் மற்றவங்களால அந்த குளிர் தாங்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா கார்த்திகை மாதம் முடிஞ்சாச்சுன்னா அங்கே வந்து மைனஸ் ஃபோர் மைனஸ் த்ரீக்கு போயிடும். அப்போ அந்த குளிரில் நிறைய பேரால் வந்து அங்கே வந்து கோயிலெலாம் போக முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் நாங்கள் ராதா தாமோதர் கோயிலில் வந்து ரொம்ப நல்லா எங்களை வந்து அந்த சுவாமிஜி வந்து எங்களை வரவேற்று எங்களுக்கு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுத்து, எனக்கு என்ன சந்தோஷமாக இருந்ததுன்னா எனக்கு மட்டும் இல்லாமல் வந்த எல்லாருக்குமே எல்லாமே கிடச்சிது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சில இடங்கள்ல எனக்கு தெரியும், அடிக்கடி நான் போகிறதுனாலையும் அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுறதுனாலையும், அப்போ எனக்கு மட்டும் கொடுக்கும்போது கூட வந்திருக்கவங்களுக்கு கொடுக்கலன்னா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். ஸோ நம்ம கேட்டு கண்டிப்பாக வாங்கி தர முடியும், அப்படி கேட்டு வாங்கியும் கொடுத்துருக்கேன். பட் அவங்களாவே கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே நல்ல பிரசாதங்கள் கிடச்சிது. அங்கே எப்படின்னா அந்த கோயிலில் ரெண்டு குரூப்பு, இத்தனை மாதம் இவங்க பார்த்துக்கலாம், இந்த பக்கம் ரைட் சைடில் அவங்க வீடெல்லாம் இருக்கும், நடுவில் பெருமாள்லாம் இருப்பாங்க, இந்த பக்கம் வந்து இன்னொரு குரூப்பு. ஸோ இந்த ரெண்டு குரூப்புக்குள்ளே ஒரு சண்டை. இப்போ இருக்கிறது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு ரைட் சைடில் இருக்கக்கூடிய கனிகா பிரபு அப்படிங்கிறவங்க தான். இந்த கனிகா பிரபு அப்படிங்கிற இவங்க வந்து இப்போது ஒரு ரெண்டு வருஷமாக தான் கோயிலில் அவங்களுடைய டேர்ன் வந்திருக்கு. அங்கே டேர்ன் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவங்க அவ்வளோ அன்னதானம் பண்ணி கிடைக்கிற காசெல்லாம் பகவானுக்கே செலவு பண்ணி ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. ஒரு ஈகோ இல்லை, ஒரு ஒரு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க பகவானை. ஆனால் இந்த ரெண்டு குரூப்புக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஆப்போசிட் குரூப் வந்து சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய வெள்ளித்தட்டு வெள்ளி பாத்திரம் எல்லாத்தையும் வச்சு பூட்டி வச்சுட்டாங்களாம், கொடுக்கல அவங்க. ஸோ சுவாமிக்கு பிரசாதம் கொடுக்க வந்து அந்த வெள்ளித்தட்டோ வெள்ளி கப்போ இல்லைன்னு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ வந்து எங்களை கேட்டாங்க, நீங்கள் யாராவது பண்ணி கொடுக்க முடியுமா, இது மாதிரி நாங்கள் கோர்ட்டில் போட்டிருக்கோம், பட் கோர்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் ஆக்சுவலாக வந்து அந்த சுவாமிக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பொருளுமே நம்மளை மாதிரி யாரோ டிவோட்டிஸு, அந்த காலத்தில் ராஜாக்கள், அப்புறம் ஜமீன்தார்கள், ஆர் பெரிய பெரிய பண்ணையார்கள், இவங்க கொடுத்தது தான் கோயில் பூரா வந்து நிரம்பி இருக்கும் இல்லைங்களா?
நிறைய பக்தர்கள்,
அதை வந்து சுவாமிக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்டு கிடையாது. ஆனால் அவங்கவுங்க ஏதோ உள்ளுக்குள்ளே இருக்கிற ஈகோ சண்டை இதாங்க எனக்கு ஆச்சரியம். கோயிலில் இருக்காங்க, ஆனாலும் நான் பெருசு நீ பெருசுன்னு எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அவங்க எடுத்து வச்சுட்டு இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். அப்போ எங்களை கேட்டாங்க, இந்த மாதிரி மெயினாக பிரசாதத்துக்கு ஒரு தட்டும் ஒரு நாலு கப்பும் வேணும், எங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் நினச்சேன். பகவானுக்கு டெய்லி பிரசாதம் வைக்கிறதுக்கு ஒரு தட்டும் நாலு கப்பும் கேட்குறாங்க. அதுவும் வந்து எவ்வளோ பேர் கோயிலுக்கு வராங்க, எத்தனையோ பேர் வராங்க. ஆனால் அதை ஏன் நம்மக்கிட்ட கேட்கணும்? உடனே உமா வந்து நான் ஒரு கப்பு தரேன் நாங்கள், புஷ்பவல்லி நான் ஒரு கப்பு தரேன் நாங்கள், ரோஜா வந்து ஒரு கப்பு தரேன் நாங்கள், மெட்ராஸில் இருந்த பத்மா நான் ஒரு கப்பு கொடுக்குறேன் நாங்கள். ஸோ தட்டு வந்து நான் கொடுக்குறதா முடிவு பண்ணி இப்படி எல்லாருமா சேர்ந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு தட்டும் நாலு கப்பும் வந்து ரெடி பண்ணி சுவாமிக்கு இப்போ அனுப்ப போகிறோம். ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றுலேருந்து பகவானுக்கு அதில் தான் பிரசாதம் கொடுக்க போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சதா நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். ஸோ நான் திரும்ப திரும்ப மக்களுக்கு அதான் சொல்கிறேன். சில சமயம் வந்து நமக்கு எவ்வளோ வந்து கஷ்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு ஐநூறு நூறுனா கூட நம்ம அதை பகவானுக்கு பண்ணுறதுக்கு நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. என்ன முடியுமோ நம்ம வந்து ஒரு முதல் அடி எடுத்து வச்சிட்டோன்னா அது தானாகவே நடந்துடும். எப்படியோ அதுக்கு தேவையானது வந்துடும். ஏன்னா அது வந்து கடவுளுக்கு நம்ம பண்ணக்கூடியது அந்த எண்ணம் நம்மக்கிட்ட இருக்கான்னு மட்டும்தான் கடவுள் பார்க்குறாரு, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஆ டொரண்டோலேருந்து கீதா கூட ஒரு பத்தாயிரம் அமிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து நான் இந்த விஷயத்தை ஃபோனில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க சிலருக்கு தான் சொன்னேன். உடனே எல்லாருமே அவங்கவுங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த மாதிரி எனக்கு கேபி டிவியில் நீங்கள் எல்லாருமே வந்து உறுதுணையாக இருக்கீங்க. அண்டு விருந்தாவனத்தில் அந்த அந்த ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம் அதை வந்து அனுபவிச்சாதான் தெரியும். ஆனால் நடுவில் என்னால் நிறைய குரூப்ஸை கூட்டிகிட்டு போக முடியல, மழைனால, அப்புறம் கோவிட்னாலேயும் நிறைய வந்து அங்கே தடங்கள் வந்தது, போக முடியல. ஸோ அதையெல்லாம் தாண்டி இந்த தடவை நாங்கள் போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தது. கண்டிப்பாக அடுத்த எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Love you all, take care. எப்போவுமே உங்கள் எல்லாருக்குமே பக்தி மேலும் மேலும் வளரணும்னு என் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேன்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.